Hi hello friends, welcome to my channel. So எல்லாமே நல்லா கேம்புறேன். ஸோ வீடியோ போட கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆச்சு. ஸோ நிறைய ஒர்க் இருந்தனால தான் நம்மளால் வீடியோஸ் போட முடியல. ஸோ ரெகுலராக வந்து வீடியோ போட ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து வீடியோ எடுக்கிறோம். ஸோ மணி பார்த்தீங்கன்னா eleven thirty. So night eleven thirty ஆக போகுது. ஏன்னா காலையிலேருந்து நம்ம ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறோம். ஸோ நிறையா ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளை நம்பி வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வராங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் பிரச்சனை வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு சார்ட் அவுட் பண்ணி ஸோ அவங்க ஹாப்பினஸ்க்காக நம்ம நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால தான் வந்து நம்மளால் வீடியோஸ் வந்து ரெகுலராக போட முடியல. ஸோ வீடியோஸ் மட்டுமே போகிறது வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். ஆனால் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை, சரிங்களா? இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும். If you want to take care of your hair, you must need to take care of your helmets. அப்போ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ நிறைய பேர் நினைக்கிறாங்க ஹெல்மெட்டு போட்டால் எனக்கு ஹேர் லாஸ் ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேர் நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்க, நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து இதை பற்றி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது வந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணால் ஹேர் லாஸ் ஆகுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹேர் லாஸ் ஆகும். அது எதனால் ஆகுதுன்னா நம்ம ஹெல்மெட் வந்து கரெக்டாக யூஸ் பண்ண தெரியாமல் நம்ம யூஸ் பண்ணுறதால மட்டும்தான் ஹேர் லாஸ் ஆகுது, சரிங்களா? இதை வந்து எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஹேர் லாஸ் ஆகவே ஆகாது. அதை பற்றி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். ட்ராக்ஷன் அலோபேசியா சொல்லுவாங்க மொதல் விஷயம் வந்து. அப்படி என்னென்னா, ஸோ ஹெல்மெட் வந்து ரொம்ப டைட்டாக வியர் பண்ணுறது. ஸோ ஹெல்மெட்டு பார்த்திங்கன்னா நம்ம வியர் பண்ணும்போது நம்ம ஹேர் வந்து ரொம்ப புல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஹேருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஹெல்மெட் வந்து வியர் பண்ணக்கூடாது. ஸோ ரெண்டாவது வந்து லாங் டைமாக வந்து நம்ம ஹே ஹெல்மெட்டை வியர் பண்ணும்போது ஸோ லாங் ட்ரைவ் போகலாம், இல்லைன்னா நம்மளோட ஒர்க்கே வந்து ஜாப்பே வந்து ஃபுல்லு பைக்கில் சுற்றுற மாதிரி இருக்கும். அப்படி போய் ஹெல்மெட் வந்து ஃபுல்லாக நம்ம டைட்டாக போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் வந்து ஹேர் லாஸ் ஆகும். வந்து improper technique of wearing helmet சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, ஸோ உங்களுக்கு வந்து ஹெல்மெட் வந்து சைஸ் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணி போடணும். அதாவது ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. கரெக்டாக உங்கள் ஃபேஸ்க்கு வந்து உங்கள் ஃபேஸோட ப்ராட்னஸ் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது பார்த்துட்டு எந்த ஹெல்மெட்டு உங்களுக்கு போடும்போது ஹேரை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் இருக்கோ அந்த ஹெல்மெட் மட்டும் தான் உங்களுக்கு வந்து கரெக்டான ஹெல்மெட்டு. ஸோ அந்த மாதிரி ஹெல்மெட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்மெட்டுக்குள்ளே வந்து பேக்டீரியாவும் ஃபங்கஸும் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். ஸோ எதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலர் பேசிஸில் வந்து ரொம்ப லாங் டைமாக வந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களோட வேர்வை இருக்குது தெரியுமா, ஹெல்மெட்டு போட்டு போட்டு வேர்த்துருக்கும். ஸோ ஸ்வெட்டிங்கும் அப்புறம் அழுக்கு நிறையா சேர்ந்துருக்கும். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஃபங்கஸாக ஃபார்ம் ஆகி நீங்கள் ரெகுலராக நீங்கள் போட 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 உங்கள் ஸ்கேல்ப்லேயே வந்து அந்த பேட் பேக்டீரியாவும் ஃபங்கஸும் வந்து க்ரோ ஆகிட்டே இருக்கும். வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஹெல்மெட் வந்து எப்படி யூஸ் பண்ணால் ஹேர் லாஸ் ஆகாதுன்னு நான் சொல்ல போகிறேன். அது முதல் விஷயம் வந்து நீங்கள் டெய்லி பேஸ் பேசிஸில் வந்து உங்களோட ஸ்கேல்ப் வந்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கணும். அதாவது டெய்லியுமே நீங்கள் வந்து தலை குளிக்கலாம், தப்பு இல்லை. ஸோ நார்மல் வாட்டரில் வந்து நீங்கள் தலை குளிக்கலாம், சரிங்களா? சப்போஸ் உங்கள் ஏரியாவில் வந்து சால்ட் வாட்டர் அதிகமாக இருந்துச்சுன்னா ஸோ கண்டிப்பாக வந்து ஆர்ஓ வாட்டர் கண்டிப்பாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் எதாவது கேன் தண்ணி ஏதாச்சும் வாங்கலாம். ஸோ அது வந்து மினிமம் ஒரு டூ லிட்டர் can தான் போதும். அதை நம்ம தலைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் வந்து என்ன ப்ளஸ்னா நமக்கு தலையில் இருக்க அழுக்கு நமக்கு வந்து சேராது. ஸோ ஸ்வெட்டிங் ஆகி ஸ்வெட்டிங்காக அந்த ஃபங்கஸ் பேட்டரி எல்லாமே ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். ஸோ நீங்கள் டெய்லி வந்து ஹெட் வாஷ் பண்ணணும்.
If you want to take care of your hair, you must need to take care of your helmets. அதாவது என்னென்னா, ஸோ உங்களோட ஹேர் வந்து நீங்கள் ஹெல்த்தியாக நீங்கள் பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஹெல்மெட்டே வந்து நல்லா சுத்தமாக நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? அதாவது டெய்லியுமே வந்து நீங்கள் ஹெல்மெட் யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து ஃபங்கஸ் நாசமாக ஃபார்ம் ஆகும். ஸோ நிறைய வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஹெல்மெட்டுக்குள்ளேயே க்ளீன் பண்ணணும், ஹெல்மெட்டு வெளியே க்ளீன் பண்ணணும், சரிங்களா? அது மாதிரி வந்து ஹெல்மெட் வியர் பண்ணும்போது ஸோ லைட்டான கிளாத் வந்து ஃபஸ்ட்டு வியர் பண்ணிக்கோங்க. அப்படின்னா ஏதாச்சும் ஒரு அடிஷ்னலாக கர்ச்சிப் வச்சுருந்தீங்கன்னா அந்த கர்ச்சிப்பை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹெல்மெட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வராது. நான் இதான் ஃபைனல் ஸ்டெப்பு. ஸோ ஹெல்மெட் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஹெட்டுக்கு வந்து ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, ஆன்லைனில் வந்து ஹெல்மெட்டை பர்ச்சேஸ் பண்ணுறது, அதாவது ஃப்ளிப்கார்ட், அமேசான், அப்புறம் நிறைய வெப்சைட்டில், அப்புறம் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்மெட்டு ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வாங்கணும்னு தோணும். ஆனால் எக்ஸாக்டான சைஸ் வந்து நீங்கள் நேரில் போய் போட்டு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசானில் வந்து நம்ம வந்து போட்டு பார்த்து வாங்க முடியாது. ஜஸ்ட் வந்து ஹெல்மெட் வந்து M, L, S, double X L இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஹெல்மெட் வந்து என்ன சைஸுன்னு சொல்லி அவங்க மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஒரு இது கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலுமே வந்து நம்ம எக்ஸாக்டாக வந்து நம்ம போட்டு பார்த்தா தான் வாங்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் டேரெக்டாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி ஒரு நல்ல ஹெல்மெட்டாக வாங்குறது நல்லது. ஆனால் ஹெல்மெட் வந்து ரொம்பவும் மட்டமான ஹெல்மெட் வாங்காமல் நல்ல ஹெல்மெட் வாங்கி போடுங்க. ஸோ அப்படின்னா தான் வந்து உங்கள் ஹேருக்கு சேஃபோட உங்களோட உயிருக்கு வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லாதனால நிறைய பேர் வந்து ஹெல்மெட் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஹெல்மெட் போட்டு தான் என்னோடய மண்டை வந்து வழுக்கையாச்சு, எனக்கு முடி கொட்டிகிட்டே இருக்குது, நல்லா இருந்த முடி நான் ஹெல்மெட்டு போட்டு போட்டு தான் கொட்டிச்சு நிறைய பேர் நினைக்கிறீங்க. ஸோ தப்பான விஷயம். ஸோ எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹேர் முக்கியமோ அதே அளவுக்கு உயிர் முக்கியம், சரிங்களா? ஸோ உயிர் இருந்தால் மட்டும்தான் ஹேருக்கு வந்து வேல்யூ, சரிங்களா? அதை முதல் மனசில் புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஹேரு முக்கியம்தான், நம்ம உயிர் முக்கியம் தான் நினச்சிட்டு நீங்கள் ஹெல்மெட்டை போடுங்க. ஹெல்மெட்டை போடுறது வந்து கரெக்டாக வந்து போடுங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹேர்லெஸ்ஸாக இருக்கிற சான்ஸ் வந்து ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. ஸோ நீங்கள் வந்து தைரியமாக ஹெல்மெட் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் வேறு எதனா கண்டென்ட் இருந்தால் நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். ஸோ இனிமேல் ஃபுல்லாக நம்ம வந்து நைட்டு தான் உட்காந்து வீடியோ எடுக்க போகிறோம். ஏன்னா மார்னிங்லேருந்து நம்ம ஃபுல்லாக நைட்டு வரையும் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஒர்க்கில் இருக்கோம். ஸோ பிஸியாக இருக்கனால வீடியோஸ் வந்து நம்ம போட முடியல. ஸோ நிறைய வந்து ஒர்க் ப்ரெஷரு, ஸோ இதெல்லாம் இருக்கும்போது வந்து நம்ம வீடியோ போடுறோன்னா ஒரு ஃபோக்கஸ் மைண்டட் இருக்கணும், சரிங்களா? இப்போ நான் ஒரு வீடியோ வந்து என் கண்ணு முன்னாடி வந்து மொபைலில் வந்து வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்க்க போகிறாங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து நான் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்கணும். ஸோ என் மைண்டு ஃபுல்லு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் என்னால் வீடியோ உட்காந்து ரெக்கார்ட் பண்ண முடியும். என் மைண்டு ஃபுல்லுமே வந்து ஃபுல்லாக வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னால் வீடியோ போ மேக் பண்ண முடியாது. என்னால் வந்து குவாலிட்டியான கண்டென்ட் நான் கொடுக்க முடியாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பான முறையில் வந்து இதுக்கு மேலே வந்து வீடியோஸ் கண்டிப்பாக ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஏன் பொறுமையாக இருக்கேன்னா, ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளோட பேச வராங்கன்னா அவங்களுக்கு வந்து முதல் இடத்துல புதுசாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பேர்ட்ட பேசியிருப்போம். ஸோ எல்லாருமே வந்து ஒரே விஷயத்தை தான் பேச போகிறாங்க. ஸோ ஹேர் லாஸை பற்றி ஒரே விஷயம் தான் கேள்வி கேட்க போகிறாங்க. ஸோ ஹேர் லாஸ்னால என்னென்ன பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க, ஸோ அந்த பால்னஸ் பிரச்சனைல என்னென்னலாம் அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை வந்து நம்மளோட வந்து ஷேர் பண்ண தான் ஆசைப்படுவாங்க. ஏன்னா இதை பற்றி வந்து நம்மளை மாதிரி ஒருத்தர் கஷ்டப்பட்டிருக்காரு, ஸோ அவர்கிட்ட தான் வெளிப்படையாக பேச முடியும்னு நினச்சி நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கும்போது ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் பேச வராங்க. ஸோ நம்ம அதெல்லாம் வந்து பொறுமையாக கேட்கணும். ஸோ அவங்க பிரச்சனை என்ன, அவங்க மனசில் என்ன இருக்குது எல்லாமே தெளிவாக கேட்கணும், பொறுமையாக கேட்கணும். ஸோ பொறுமையாக கேட்கலன்னா கண்டிப்பாக அந்த ஃபீல்டில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் பண்ண பண்ணியிருக்க முடியாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்து போயிட்டே இருப்போம். ஸோ ஏன்னா நம்ம ரிப்பீட்டடாக வந்து எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பாட்டு நமக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அந்த பாட்டு வந்து நம்ம ரிப்பீட்டடாக ஒரு டெய்லி பத்து தடவை பதினஞ்சு தடவை கேட்டோன்னா நமக்கே வந்து என்ன ஆகும், அலுத்து போயிடும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளை தேடி வராங்க. ஸோ நிறைய பேர் ஃபோன் காலில் பேசுகிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து பேசுகிற விஷயத்தான் தான் பேச போகிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமேங்கிறது ஹேர் லாஸ்ங்கிறது காமனான பிரச்சனை தான். எல்லாத்தையுமே வந்து உனக்கு தனி பிரச்சனை, ஏன்னா இவனுக்கு வந்து தனி பிரச்சனை அந்த மாதிரி கிடையாது. ஸோ பால்னஸ்ஸு ஹேர் லாஸ் இவங்க ரெண்டு பேருமே வந்து எல்லாத்துக்குமே ஒரே பிரச்சனை பற்றி நம்மளோட பேச போகிறாங்க. ஸோ நமக்கு வந்து அது பழகி பழகி போன விஷயம், இது அடிக்கடி கேட்ட விஷயமா இருந்தாலும் அதை நம்ம போர் அடிக்காமல் நியூவாகவே கேட்கணும், சரிங்களா? ஸோ அந்த பொறுமை இருந்தால் தான் அந்த இதில் வந்து நம்மளை அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ நிறைய பேர் வந்து இன்னுமே நம்மளோட கிளினிக் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, ஸோ கோயம்புத்தூர்ல வந்து உங்கள் கிளினிக் இருக்குது பிரதர், அங்கே நான் அப்பாயின்மெண்ட் போட்டு நான் அங்கே வந்து வர வரலாமா கேட்குறாங்க. ஸோ ரெகுலராகவே அந்த கால்ஸ் வந்து நம்ம வந்துகிட்டே இருக்குது. ஸோ கோயம்புத்தூரில் நம்மளோட பிரான்ச் கிடையாது. ஸோ தமிழ்நாடுல வந்து ஒரே ஒரு பிரான்ச் தான், தமிழன் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் விருதுநகர், சரிங்களா? நாங்கள் எந்த ஒரு கிளினிக்கோட டைஅப் வைக்கல. ஸோ செகண்ட் பிரான்ச் எங்கே இருக்குன்னா பெங்களூர் கர்நாடகாவில் வந்து டிஹெச்டி ஹேர் டிரான்ஸ்பிளான்ட், சரிங்களா? ஸோ உங்களுக்கு டீட்டெயில் தெரியலனா நம்மள நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துங்க, சரிங்களா? தெளிவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ தேவையில்லாமல் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி எங்கிட்ட வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கோங்க, ஸோ ஜிஎஃப்சி பிஆர்பி பண்ணால் அவங்கள்ட்ட போய் எடுத்துக்கோங்க, ஏன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது. ஏன்னா அவங்ககிட்ட வந்து நீங்கள் பே பண்ணும்போது ஸோ நம்மகிட்ட வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் கிராஃப்ட்னா ஃபார்ட்டி தௌசண்ட் பே பண்ணுவீங்க. இதே இது வந்து அந்த சைடில் வந்து நீங்கள் பே பண்ணால் எயிட்டி தௌசண்ட் பே பண்ணுவீங்க. ஸோ அப்படிங்கும்போது ஜிஎஃப்சி பிஆர்பி மட்டும் நம்மளோட வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. ஸோ உங்களுக்கு வந்து என்ன எந்த அளவுக்கு வந்து நீங்கள் அஃபோர்டபுளாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் மணி உங்களுக்கு சேவிங் ஆகும். ஸோ ரிசல்ட்டுமே வந்து நல்லா அமையும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.